ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே அபி ராகவும் சுந்தரியை பார்க்க போகணும், காசு செலவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களா. அதை முரளி பார்த்துறாங்க. முரளி பார்த்துட்டு கண்டிப்பாக இதை நம்ம வந்து அத்தை கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு போயிட்டு சொல்லிடுறாங்க. அவங்களும் வரட்டும் வரட்டும், அந்த நேரம் நான் பார்த்து ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க பார்க்க போயில கையில் கட் பண்ணிக்கிறாங்க, தவறான முடிவு எடுத்துடுறாங்க. அப்படியே பதறி அடிச்சுட்டு சித்தி சித்தி ஏன் சித்தி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் அள்ளி போட்டுட்டு ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. எல்லாருமே வர சொல்லிடுறாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சே என் மருமகளுக்குன்னு அங்கே லட்சுமி பாட்டி துடிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சுந்தரியோட புருஷன் தானே, ஐயோ ஏன் சுந்தரி இப்படி பண்ணிக்கிட்ட அப்படின்னு தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரத்தம் இல்லைங்க, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அங்கே எங்கே கலெக்ட் பண்ணி ரத்தத்தை ஏற்றிடுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. நல்லபடியாக இப்போ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் உள்ளுக்கு போய் பார்க்க போகிறாங்க. அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. ஏன் சுந்தரி இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு, இல்லை நான் என் பிள்ளைக்கு பண்ண பாவம், அணுவுக்கு பண்ண துரோகம், நான் இப்படி தான், நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படி இப்படின்னு அழுக. அங்கே லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடுறாங்களா. அதை எடுத்து பார்க்குறாங்க. அபிதான் அந்த லெட்டர் எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் படித்து பார்க்குறாங்க. ஏன் சித்தி இப்படி பண்ணீங்க ஏன் அப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்களா. இல்லை என்னை மன்னிச்சிருங்க அனு, ஆகாஷ், ராகவ் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது, நான் ஏன் இருக்கணும். ஆமாடி நடிப்புக்கு என்ன வேணாலும் அள்ளி போடலாண்டி அப்படின்னு நடிக்கிறாங்க. நடிகர் திலகம் தோத்தது மாதிரி அந்த அளவுக்கு. ஐயோ என் மருமகள் இனிமேல் நான் இங்கே விட மாட்டேன், இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக நம்ம வீட்டுக்கு தானே கூட்டிகிட்டு போகணும், பாவண்டா அவள், பாவண்டா அவள் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா. அதனால சரி வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. பார்த்தா எல்லாரும் அபியும் பார்க்குறாங்க, அனுவும் பார்க்குறாங்க. இது வந்து உண்மையானது மாதிரி தெரியலையாக்கா. ஏய் என்னடி அப்படிலாம் சொல்கிற, பாவண்டி அவங்க மனசு மாறிட்டாங்க போல இருக்கு. எப்படி ஒரு 4-5 நாளில் மனசு மாற அளவுக்கு அவங்க என்ன பெரிய தியாகியா, அவங்களாம் கேடு கட்டவங்க, கெடுக்கிற புத்தி உள்ளவங்க, எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அது நான் அதுவும் நானும் ராகவும் போகிற சமயம் பார்த்து இந்த மாதிரி ஏன் கட் பண்ணணும், அவங்க போய் வீட்டை விட்டு கிளம்பி எத்தனை நாளாச்சு, அப்படி பண்ணுறதா இருந்தால் இந்த போன கையோட மனசு மாறி டக்குன்னு ஏதாவது பண்ணியிருக்கணும். ஆனால் அப்போ பண்ணாமல் நாங்கள் கரெக்டாக வர்றதை யாரோ அவங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. யார் என்ன யாரோ எல்லாம் அந்த கேடுகட்ட முரளி தான் தெரிவிச்சிருக்கணும். என்னக்கா நான் சொல்கிறது புரியுதா இல்லையா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க அனுவும். சரிதான் நீ சொல்கிறது அப்படிங்கல. ஆகாஷ் இருந்துட்டு அம்மா அம்மான்னு அப்படியே தவிக்கிறாரு. இப்போ ஆகாஷ்ட சொன்னால் அப்போ என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லை, அதனால இப்போதைக்கு நீ எதுவும் சொல்லாதக்கா அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் முரளி என்ன பண்ணுறான், வேக வேகமாக போகிறான். என்னத்த அறிவு இருக்கா, லூசுத்தன மாதிரி நடந்துக்கிட்டீங்க, ஆ இவன் குதிக்கிறான். என்ன கிருஷ்ணா என்ன அப்படிங்கல. பின்ன நீங்கள் சும்மா நடிக்க தானே சொன்னேன், உங்களை யார் இப்படி ஒரிஜினலாக பண்ண சொன்னது அப்படின்னு கத்த. இங்கே பார், நான் ஒரிஜினலாக பண்ணதுனால அப்படியே தத்ரூபமாக இருந்துச்சு, எல்லாரும் என்னை நம்புனாங்க, அதனால நீ எதுவும் பேசாத, இப்போ நான் பட்ட வலியும் வேதனையும் அவங்களுக்கு நான் சேர்த்து வச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே ஆடி போகிறாங்க. என்னத்தை நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு இங்கிட்டு பேச, இந்த பக்கம் பார்த்தா ராகவ் ஒரு மாதிரியாவே இருக்காங்க. ஏங்க உங்கள் சித்திக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை அபி, எனக்கு உயிரே போயிடுச்சு அபி, எனக்கு எல்லாமே நடிக்கிறாங்க, சித்தி நடிக்கிறாங்க அப்படிங்கல. எப்படி அப்படிங்கல, நம்ம வாழ்க்கையை இப்படி குழி தோண்டி புதைச்சது அவங்க தான், என்ன அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், இந்த பாரு இந்த லெட்டர் அப்படிங்கல, இந்த லெட்டரில் இந்த அந்த கையெழுத்து தான் அன்னைக்கு நீ ஓடி போனேன்னு எழுதி வச்சது கையெழுத்து. அப்போ நம்ம வாழ்க்கையை பிரித்து கேடுகட்டுத்தனம் பண்ணது அந்த சுந்தரியத்தை தானா? ஆமாம், இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு எந்திரிக்கிறாங்க. ஐயோ இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த மாதிரி இப்போ இருங்க ப்ளீஸ் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ச்சே அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. பரவாயில்ல, அவங்க அப்படி பண்ணதும் ஒரு விதத்தில் நல்லது தான். அப்படி அவங்க மட்டும் அன்னைக்கு பண்ணாமல் இருந்தால் இந்நேரம் உனக்கும் விக்னேஷுக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். அது வகையில் வேணால் ஒரு வகையில் சந்தோஷம் தான், எனக்கு நீ கிடச்சிருக்க அபி அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு பிளானை போட்டிருக்காங்க பாரு, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியலையேன்னு தவிக்கிறாரு. என்ன இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அபி அணுக்கிட்டையும் சொல்கிறாங்க, பார்த்து இருந்துக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் அடிபட்ட பாம்பு உங்களை என்ன என்னைக்கு இருந்தாலும் பழி வாங்க செய்யும், நீ பார்த்து இருக்கக்கா அப்படிங்கல, நான் பார்த்துக்கிறேன்டி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ராகவும் சொல்கிறாங்க, நம்ம சித்தியை பார்த்து தான் பார்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ராகவும் அபிகிட்ட சொல்கிறாங்க, நீ பார்த்து இருந்துக்கோ அபி, அவங்க பயங்கரமான ஆள், ஐயோ நான் இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை, நான் உங்களை அம்மா மாதிரி நினச்சேன், ச்சே இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணியிருக்காங்க பாரு, அந்த லெட்டரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் அந்த இடத்த விட்டே வந்துட்டேன் தெரியுமா, அதான் உங்களை காணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க. அக்கா சொல்லுக்க வராங்க, என்ன நான் ஒரு மாதிரியாக வந்துட்டேன், அம்மாவுக்கு பார்த்தியா அப்படிங்கிற, தம்பி நம்புறான், நீ அதை எதையும் சொல்லிக்காத அதை பற்றி அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு ஜாடையில் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் போனதுக்கப்புறம் வாண்ணா வந்து சாப்பிடவே இல்லை, நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தீங்க அப்படின்னு கூப்பிடல, சாப்பிட மனசு வரலப்பா, எல்லாம் வயிறே நிறைஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே அழுகுறாரு, மனசு தாங்காமல் அப்படியே அபியை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அவங்களும் ஆறுதல் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.